ஹலோ கைஸ், உங்களுக்கு 20 வயசாக இருக்கலாம், இல்லை 30 வயசாக இருக்கலாம், இல்லை அதற்கு மேற்பட்ட வயசாக கூட வந்து இருக்கலாம். ஆனால் அடுத்த 15 வருஷத்துக்கு நான் வருஷ வருஷம் 1.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், என்னுடைய ஃப்யூச்சர் பிளானிங் எல்லாம் இதை வச்சு தான் பண்ண போகிறேன், சொல்லப்போனால் நான் ரிட்டையர்மெண்ட் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்கீம் உகந்ததாக வந்து இருக்கும். நீங்கள் வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க 15 வருஷத்துக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15 வருஷம் கழித்து 40,68,209 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுவே இன்னொரு 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 57,32,586 ரூபாய் உங்களுக்கு கார்பஸாக வந்து கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஸ்கீம் என்ன ஸ்கீமு, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Okay guys, let's welcome back to Wealthy Packet. நான் உங்கள் உதய். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த ஸ்கீமுடைய பேர் public provident fund account and ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா PPF account அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அண்ட் இந்த ஸ்கீமில் யாரெல்லாம் இணைஞ்சிக்க முடியும் என்பதை முதல்ல பார்ப்போம். நம்பர் 1, ஒரு தனிநபரால் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்பர் 2, மைனருக்காக தன்னுடைய கார்டியன்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்பர் 3, மனம் நிலை சரியில்லாத நபரின் சார்பாக ஒரு கார்டியன் வந்து இந்த கணக்கை தொடங்கி இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த ஸ்கீமில் இணையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் the கண்ட்ரியில் நீங்கள் எந்த பேங்க்லனாலையும் இந்த கணக்கை தொடங்கி உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே போல் எந்த போஸ்ட் ஆஃபீஸ்லனாலையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்பர் 2, டெபாசிட். இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலையும் மினிமம் டெபாசிட்டாக 500 ரூபாய் உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே போல் மேக்ஸிமம் டெபாசிட்டாக 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களால் டெபாசிட் பண்ணிக்க முடியும். அதே போல் நீங்கள் லம்சமாகவும் ஒரே சிங்கிள் பேமெண்ட்டாக 1.5 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ண முடியும் ஒவ்வொரு வருஷத்துக்கும். அப்படி இல்லை நான் இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் பே பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவை நீங்கள் 500 ரூபாய் பே பண்ணலாம், அடுத்த மாதம் 1000 ரூபாய் பே பண்ணலாம், அதே மாதத்தில் மறுபடியும் ஒரு 2000 ரூபாய் பே பண்ணலாம், அதே மாதத்தில் நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் கூட வந்து பே பண்ணலாம். So number of times you can invest. ஆனால் 1.5 லட்ச ரூபா மட்டும்தான் மேக்ஸிமமாக ஒரு வருஷத்துக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அண்ட் மினிமமாக 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண வேண்டும். நம்பர் 3, இன்ட்ரெஸ்ட் ரேட். 7.1% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இந்த ஸ்கீமில் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் காம்பவுண்டடாகவும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அதனால் வட்டிக்கு வட்டி, அசலுக்கு வட்டி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பணம் உங்களுக்கு வந்து சேரும். நம்பர் 4, டாக்ஸேஷன். நிறைய பேர் பயப்படக்கூடிய ஒரே விஷயம் இந்த டேக்ஸ் தான். ஏன்னா நம்ம ஒரு அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதில் இத்தனை பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொன்னால் எங்களால் கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நிறைய பேர் டெபாசிட்டே பண்ணுறதில்ல. பட் இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலையும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. Deposits qualify for deduction under section 80C of income tax act அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த section 80C of income tax act அப்படின்றது என்னென்னா, உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கும் டேக்ஸ் கிடையாது, அதே போல் அதிலிருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டுக்கும் டேக்ஸ் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Number 5, loan. இந்த ஸ்கீமில் நீங்கள் இணைஞ்சு டெபாசிட் பண்ணியிருக்கீங்க ஒரு வருஷம் அப்படின்னா உங்களால் 25% ரெண்டாவது வருஷத்தில் லோனாக எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு எக்ஸாம்பிளோட வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் 2024 இந்த கணக்கு தொடங்கி டெபாசிட் பண்ணியிருக்கீங்க 1 லட்ச ரூபாய் அப்படின்னு வச்சுப்போம். அண்ட் 2025 ஏதோ ஒரு எமர்ஜென்சி பணம் வந்து தேவைப்படுது அண்ட் அது லோனாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் கணக்கு தொடங்கியிருக்கீங்க இல்லையா, இது மூலியமாகவே உங்களால் லோன் எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ 1 லட்ச ரூபாய் நீங்கள் லாஸ்ட் இயர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 25% இந்த வருஷம் லோன் எடுத்துக்கலாம். It's means 25,000 ரூபாய் உங்களுக்கு லோன் அமௌண்ட்டாக கிடைக்கும். ஸோ அதை வச்சு உங்களால் எமர்ஜென்சியை வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். அதே போல் ஒவ்வொரு ஃபினான்ஷியல் இயருக்கும் ஒரு தடவை மட்டும்தான் லோன் வந்து தருவாங்க. செகண்ட் டைம் நீங்கள் லோன் எடுக்கணும் அப்படின்னா எடுக்க முடியாது. நீங்கள் எப்போ ஃபஸ்ட் டைம் எடுத்த லோனை கட்டி முடிக்கிறீங்களோ அப்போ தான் வந்து செகண்ட் டைம் வந்து லோன் வந்து கிடைக்கும். அதே போல் இதில் இன்னொரு பெரிய பிரச்சனையும் வந்து இருக்குது. நீங்கள் லோன் எடுக்கக்கூடிய அமௌண்ட்டு 36 மாதத்தில் நீங்கள் மறுபடியும் பே பண்ணுறீங்க அப்படின்னா 1% மட்டும்தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து போடுவாங்க. இன்கேஸ் நீங்கள் எடுத்த அமௌண்ட்டை 36 மாதத்துக்கு மேலே வந்து நீங்கள் கட்டிகிட்ருக்கீங்க, அதாவது விட்டு விட்டு கட்டுறீங்க, டிஃபால்ட் பண்ணுறீங்க அப்பப்போ அப்படின்னா 6% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில மாதத்துக்குள்ளார அந்த அமௌண்ட்டை ரீபே பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். Number 6, discontinuation of account. சில பேர் ஆர்வமாக இந்த ஸ்கீமில் இணைவாங்க, வருஷம் வருஷம் டெபாசிட்டும் பண்ணுவாங்க. திடீர்னு சில வருஷத்துக்கு அப்புறமாக டெபாசிட் பண்ண மாட்டாங்க, மறந்துடுவாங்க, இல்லை ஃபினான்ஷியலாக பயங்கர ரிஸ்கியாக வந்து இருந்துகிட்ருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அக்கௌண்ட் என்னவாகும் அப்படின்னா டிஸ்கண்டினியூவேஷன் வந்து ஆகிடும். ஸோ அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா சில பல ஸ்பெசிலிட்டிஸை வந்து இழந்துருவாங்க. அதில் முதல் வந்து பார்த்திங்கன்னா லோன், அவங்களால இந்த அக்கௌண்ட்டை வச்சு லோன் எடுக்க முடியாது. அதே போல் அந்த அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டையும் வித்ட்ரா பண்ணிக்க முடியாது. அதே மாதிரி இந்த டிஸ்கண்டினியூவேஷன் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியும், ரிவைவ் பண்ண முடியும். அது எப்படின்னா நீங்கள் மினிமமாக 500 ரூபாய் கூட அந்த வருஷத்தில் டெபாசிட் பண்ணி ப்ளஸ் ஒரு 50 ரூபாய் டிஃபால்ட் ஃபீஸும் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ரிவைவ் ஆகி மறுபடியும் வந்து ஆக்டிவ் ஸ்டேஜுக்கு வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் உங்களால் லோன் எடுத்துக்க முடியும், வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இது நம்பர் 7, வித்ட்ராவல். சில பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், நான் இந்த கணக்கை தொடங்கிட்டேன், இன்வெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன், திடீர்னு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா என்னால் வித்ட்ரா பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வித்ட்ரா பண்ணிக்க முடியும். பட் அதுக்கு வந்து சில கண்டிஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா இந்த கணக்கை தொடங்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்து 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களால் வித்ட்ரா வந்து பண்ணிக்க முடியும். இன்கேஸ் இன் பிட்வீனில் உங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் லோன் வந்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே நீங்கள் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னாலையும் 50% மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா 2020லேருந்து நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை தொடங்கியிருக்கீங்க.
10 லட்ச ரூபாய் இப்போ வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதாவது 2026 வரைக்கும் அப்படின்னு வச்சுப்போமே. அப்போது 2026 உங்களால் எவ்வளோ வித்ட்ரா பண்ணிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாயிலிருந்து 50%, அதாவது 5 லட்ச ரூபாய் உங்களால் வித்ட்ரா பண்ணி உங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். நம்பர் 8, மெச்சூரிட்டி. நீங்கள் கணக்கு தொடங்கி 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய அமௌண்ட் வந்து மெச்சூர் ஆகும். ஸோ ஒட்டு மொத்தமான அமௌண்ட் வந்து 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு 15 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கணக்கு வந்து போதும், இதுக்கப்புறம் நான் வந்து டெபாசிட் பண்ண போகிறதில்ல, இந்த அமௌண்ட் எனக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா 15 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். அது போஸ்ட் ஆஃபீஸோ இல்லை பேங்க்கில் இருந்தோ. அதே போல் இன்னொரு 2 ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஆப்ஷன் என்னென்னா, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அமௌண்ட்டை வந்து மட்டும் வித்ட்ரா பண்ணிவிட்டு மீதம் அமௌண்ட்டை அடுத்த 5 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிடலாம், அதாவது டெபாசிட்டே பண்ணாமல் அப்படியும் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டாவது ஆப்ஷன், நீங்கள் வித்ட்ரா பண்ணாமலேயே இருக்கக்கூடிய அமௌண்ட்டை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி 5 வருஷத்துக்கு விட்டுறீங்க. அதே போல் ஒவ்வொரு மாதத்துக்கோ இல்லை ஒவ்வொரு வருஷத்துக்கோ இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணமோ ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் வேறு லெவலில் வந்து ஹிட் கொடுக்கும். இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபாய், ஃபார் எக்ஸாம்பிளோட சொல்கிறேன், 1.5 லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். 15 வருஷத்தில் 7.1% அப்படின்னு நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு 22,50,000 ரூபாய். அதே போல் டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அதுக்காக அவங்க கொடுக்கக்கூடியது 18,18,209 ரூபாய் கிடைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட். ஸோ டோட்டலாக மெச்சூரிட்டி வேல்யூ 40,68,209 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த 1.5 லட்ச ரூபாயை நான் இன்வெஸ்ட்லாம் பண்ண போகிறதில்ல, இந்த 40,68,209 ரூபாயை அப்படியே நான் வந்து 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், பட் ஒவ்வொரு வருஷமும் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 20 வருஷம் கழித்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 57,32,586 ரூபா 42 பைசா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே நீங்கள் 20 வருஷம் 1.5 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணீங்க, 7.1% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் அண்ட் காம்பவுண்ட் எஃபெக்ட்டும் இதில் ஆட் ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட மெச்சூரிட்டி வேல்யூ மட்டும் 66,58,288 ரூபா வந்து உங்களுக்கு டோட்டல் மெச்சூர் வேல்யூவாக வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது. அதிகபட்சமாக நீங்கள் 1.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ தூரம் உங்களால் வந்து பெற்றுக்கொள்ள முடியும், வித்ட்ரா பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்சது 500 ரூபாயோ 1000 ரூபாயோ வருஷத்துக்கு உங்களால் வந்து பே பண்ணிக்க முடியும். And n number of times வந்து உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். 500 இருந்தால் 500 இன்வெஸ்ட் பண்ணலாம், 1000 ரூபாய் இருந்தால் 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம். குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி 500 ரூபாய் இருக்குன்னா இன்றைக்கி 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம். நாளைக்கு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்த நாள் 2000னா 2000 இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த மாதம் உங்கள்கிட்ட 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கிடைக்குது அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாய் கூட இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும் இந்த ஸ்கீமை பொறுத்த வரையிலும். ஸோ இது வந்து ஒரு அஃபோர்டபுள் ஒரு ஸ்கீம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் யோசித்து வச்சுக்கோங்க, உங்களுடைய ஃபியூச்சரை வந்து பிளான் பண்ணுங்கள். நீங்கள் ரிட்டையர்மெண்ட் வந்து பிளான் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஃபியூச்சருக்காக, இல்லை வீட்டுக்காக இதெல்லாம் வந்து பண்ணணும், இல்லை ஃபேமிலிக்காக, உங்களுடைய குழந்தைக்காக நான் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து ஒரு பெட்டரான ஸ்கீமாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ நீங்கள் லாங் டைம் நீங்கள் போக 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 அதுக்கான அமௌண்ட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே வந்து இருந்துகிட்ருக்கும். Number 9, discontinued account cannot be extended. அதாவது உங்களுடைய அக்கௌண்ட் ஹெல்த்தியாக இருக்குது, எல்லா வருஷமும் நீங்கள் மினிமம் 500ஆவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 15 வருஷத்துக்கு அப்புறம் நான் மறுபடியும் ஒரு 5 வருஷம் இந்த அக்கௌண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாலையும் உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்க, குறிப்பிட்ட காலங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் சில காலங்கள் டெபாசிட் பண்ணாமல் விட்டுறீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நான் டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பெனால்ட்டியெல்லாம் கட்டி நீங்கள் டிஸ்கண்டினியூடாக இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை கண்டினியூ பண்ணிட்டு வந்தாலும் கூட 15 வருஷம் மட்டும்தான் உங்களுக்கான பீரியட் வந்து இருக்கும். அடுத்த 5 வருஷம் உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததாக உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பீங்க. It's means நீங்கள் 15 வருஷத்துலேருந்து 20 வருஷமாக மாற்றிருப்பீங்க. ஸோ அப்படி மாற்றிருக்கும் பொழுது 16வது வருஷத்துலேருந்து உங்களால் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு தடவை வித்ட்ராவல் பண்ணிக்க முடியும். அண்ட் அது எவ்வளோ தூரம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி 5 வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ தூரம் டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி எவ்வளோ தூரம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கோ அதில் 60% விட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை உங்களால் வித்ட்ரா வந்து பண்ணிக்க முடியும் ஒவ்வொரு வருஷத்துக்கும். Number 10, premature closure. இந்த கணக்கை தொடங்கி நீங்கள் டெபாசிட் பண்ண ஆரம்பித்து 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் பண்ணிக்க முடியும். இன்கேஸ் 5 வருஷத்துக்கு உள்ளரையே நான் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த சில பல கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அக்கௌண்ட் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவிக்கோ இல்லைன்னா உங்களுடைய குழந்தைக்கோ ஏதாவது நோய் ஏற்பட்டிருந்தால் அது மூலிமா பெரிய பாதிப்பு வரும், உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் உங்களால் பண்ணிக்க முடியும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உயர்கல்விக்காக உங்களால் இதை ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணிக்க முடியும். அதே போல் இந்தியா நாட்டிலிருந்து வேறு ஏதேனும் நாட்டுக்கு வந்து போகிறாங்க, என்ஆர்ஐயா, அதாவது வேறு ஒரு நாட்டுக்கு வாழ்கிறதுக்காக போகிறாங்க, அங்கே அவங்களுடைய வாழ்க்கையை கழிப்பாங்க அப்படின்னா அவர்களால் ப்ரீமெச்சூர் க்ளோஷரை வந்து அடைய முடியும். அவங்க வந்து அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிவிட்டு கிளம்பிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அண்ட் அப்படி பண்ணும் பொழுது 1% வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அண்ட் பெனால்ட்டியாகவும் எடுத்துக்கிறாங்க. அதே போல் இன்கேஸ் அக்கௌண்ட் ஹோல்டர் திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அது வந்து யார் நாமினியாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு பிரித்து தந்துடுவாங்க ஒன்று. இரண்டாவது விஷயம், பிரித்து தந்துடுவாங்களே தவிர அந்த அக்கௌண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அவ்வளோதான்.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் இந்த பிபிஎஃப்பை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருந்தோம். ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக வந்து இருக்கும். நான் வீடியோவோட ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி உங்களுடைய வயசு 20ஓ 30ஓ இருக்கும் பட்சத்தில் ஒரு 15 வருஷத்தில் நான் வந்து ரிட்டையர் ஆகிடணும், அதுக்கப்புறம் நான் என்னுடைய லைஃப்பை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் ஒரு வேறு லெவல் ஸ்கீமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. 1.5 லட்ச ரூபா நீங்கள் வருஷ வருஷம் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட 20 வருஷமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது 60 லட்சத்துக்கும் மேலான அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ அதை வச்சு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ரீஇன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய வெல்த்தை வந்து வேறு லெவலில் க்ரியேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நல்லா சிந்திச்சு யோசித்து முடிவு பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து பரிமாறி இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி ஃபினான்ஷியல் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் வந்து பேச போகிறோம். ஸோ அப்படி நீங்கள் வந்து ஆவலோடு இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய பேருக்கு வந்து இது உபயோகமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஓகே கைஸ், இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.